நடிகர் விஜயை பாஜக தான் இயக்குது அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு, ஒரு விமர்சனம் இங்க ரொம்ப நாளாவே இருந்துகிட்டு இருக்குது. அப்பெல்லாம் நம்ம சொல்லிட்டு இருந்தோம், ஏங்க இப்படி யாருமே பொத்தாம் பொதுவா பாஜகவோட பி டீம் சங்கி அப்படிலாம் சொல்ல வேணாம்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தோம். ஆனா இன்னைக்கு நடக்கக்கூடிய நிகழ்வுகள்லாம் பார்க்கும்போது ஒருவேளை விஜய்க்கு பாஜக தான் பாதை அமைச்சு கொடுத்திருக்குமோ அப்படின்ற ஒரு சந்தேகம் எழுது. ஏன் இப்படி ஒரு சந்தேகம் எழுதுன்னு பார்த்தோம்னா, சமீபத்தில் விஜய் அவர் கட்சியோட உறுப்பினர் சேர்க்கைக்காக my TV K அப்படின்னு சொல்லி ஒரு ஆப் ஒன்று ரிலீஸ் பண்ணியிருந்தாரு. இந்த ஆப்பை யார் கிரியேட் பண்ணா, கிரியேட் பண்ண நிறுவனம் யாருன்னு நம்ம போய் பார்க்கும்போது சமஸ்தான் இன்ஃபோடெக் பிரைவேட் லிமிடெட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிறுவனம் தான் இந்த ஆப்பை கிரியேட் பண்ணியிருக்காங்க. சரி, இந்த சமஸ்தான் இன்ஃபோடெக் உடைய ஓனர் யாருன்னு போய் பார்க்கும்போது சுப்பிரமணிய முத்துசாமி, இவர் தான் அந்த நிறுவனத்துடைய ஓனர். இந்த சுப்பிரமணிய முத்துசாமி யாருன்னு பார்த்தோம்னா இவர் ஒரு பாஜகவுடைய பிரமுகர். எந்த அளவுக்கு பாஜகவுடைய பிரமுகர்னா, ரெண்டாயிரத்தி பதினொன்னுல தமிழ்நாட்டில் சட்டமன்ற தேர்தல் வரும்போது அன்னைக்கு பாஜகவுடைய சார்பில் மண்ணச்சநல்லூர் தொகுதியில போட்டிட்டு நாலாயிரம் ஓட்டுகள் வாங்குறாரு. அதுக்கடுத்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல ஸ்ரீரங்கமுடைய தொகுதியில இடைத்தேர்தல் வருது. அந்த இடைத்தேர்தலில் பாஜக சார்பில் போட்டிட்டு ஒரு ஐயாயிரம் ஓட்டுகள் வாங்குறாரு. இவருடைய நிறுவனம் தான் சமஸ்தான் இன்ஃபோடெக் பிரைவேட் லிமிடெட். இந்த நிறுவனம் தான் விஜய்க்கு மை டிவிக்குன்னு ஒரு ஆப்பை கிரியேட் பண்ணி தராங்க. விஜய் போராட்டமெல்லாம் சொல்றாரு, பாஜக தான் எங்களுக்கு கொள்கை எதிரி அப்படிங்கிறாரு. அப்ப அந்த கொள்கை எதிரியோட கட்சியோட பிரமுகருடைய நிறுவனத்துல தான் உங்க கட்சியோட உறுப்பினர் சேர்க்கைக்கான ஒரு ஆப்பை நீங்க கிரியேட் பண்ணுவீங்களா அப்படின்ற ஒரு கேள்வி வருது. சரி, இந்த இடத்துல ஒரு சிலருக்கு தோணலாம், ஏங்க அது ஒரு நிறுவனம், அந்த நிறுவனத்துல நாங்க ஒரு ஆப்பை கிரியேட் பண்றதுக்காக காசு கொடுத்து வாங்கிக்கிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு சிலர் இதுக்கு நியாயம் கற்பிச்சாலும் நம்ம என்ன கேட்கிறோம், அப்படி ஒரு நிறுவனத்துல நீங்க வாங்குனீங்க அப்படின்னா உங்களுடைய ஸ்டாண்ட்ல நீங்க ஸ்ட்ராங்கா இருக்கணும். ஆனா இந்த இடத்துல எப்போ பாஜகவுடைய பிரமுகருடைய நிறுவனத்துல நீங்க இந்த ஆப் வாங்குனீங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு எழுந்ததோ உடனே அதுல இருக்கக்கூடிய பேரை போய் சேஞ்ச் பண்றாங்க. இன்னைக்கு நீங்க பிளே ஸ்டோர்ல போய் செக் பண்ணீங்கன்னா மை டிவிக்கே அந்த ஆப் கீழே போய் பாத்தீங்கன்னா இன்னைக்கு சமஸ்தான் இன்ஃபோடெக்னு அந்த பேர் இருக்காது. இன்னைக்கு தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு சொல்லி பேரை ரீ எடிட் பண்றாங்க. அப்ப எப்ப நீங்க பேரை மாத்துறீங்களோ அப்பதான் சந்தேகம் இன்னும் ஆழமா பதியுது. ஏற்கனவே அப்படிதான் பாஜகவுடைய IT wing தலைவராக இருந்தவர் சிடிவி நிர்மல்குமார் பல நேரங்களில் இஸ்லாமிய வெறுப்பு கொண்ட பேச்சுகளை பேசியிருக்கிறாரு. அந்த பாஜகவில் IT wing பொறுப்புல இருந்த ஒரு நபர் தவெக கட்சியில வந்து இணையறாரு. அவர் இந்த கட்சியில இணைஞ்சோடனே அதே IT wing பொறுப்பை கொடுக்குறாங்க. அப்ப பாஜகவில் IT wing பொறுப்புல இருந்த நபருக்கு இங்க IT wing பொறுப்பு கொடுக்கப்படுது. பாஜகவுடைய பிரமுகருடைய கம்பெனியில தயாரிக்கக்கூடிய ஒரு ஆப் மூலியமா இவங்க கட்சிக்கான உறுப்பினர் சேர்க்கை இப்ப செய்யும் போதுதான் இங்க இவங்க மேல பெரிய அளவுல சந்தேகம் வளர்த்துக்கிட்டே போகுது. இவங்க திமுக வேகமா எதிர்க்கிறாங்க, திமுகவுக்கு எதிராக போராட்டம் பண்றாங்க. ஆனா பாஜகவுடைய விஷயங்களை அப்படியே அமைதியா இருந்துறாங்க. இப்ப இன்னைக்குமே பீகார்ல எஸ்ஐஆர்னு ஒரு சட்டம் ஒண்ணு கொண்டு வந்துட்டு அங்க ஆதார் கார்டை காட்டினா ஓட்டு போட முடியாது, ஓட்டர் ஐடியை காட்டினா கூட உன்னால ஓட்டு போட முடியாது, பதினோரு மெட்ரிக் சர்டிபிகேட்டை காட்டினா தான் ஓட்டு போட முடியும்னு சொல்லி பல மக்களுடைய வாக்குகள் இங்க பறிக்கப்பட்டிருக்கு. அதுக்கு எதிராக இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய எல்லா எதிர்கட்சிகளும் குரல் கொடுக்குறாங்க. இது வரைக்கும் விஜயோட தரப்புல இருந்து அதுக்கு எந்த ஒரு எதிர்ப்புமே வரல. அதிமுகவை எதிர்க்கக்கூடிய விஷயத்துல விஜயோட தரப்புல இருந்து ஒட்டுமொத்தமா அமைதியாடுறாங்க. அப்ப இப்படி எல்லாம் இவங்களோட செயல்பாடு இருக்கும்போது தான் விஜயோட அரசியல் பாதை பாஜக தான் வழிவகுத்து கொடுத்திருக்குமோ அப்படின்ற ஒரு சந்தேகம், நியாயமான சந்தேகம் எழதான் செய்யுது.